எல்லாரும் மைதா மாவுல சுடுவாங்க பூரி.
ஷூர். ஹாய்ங்க, இன்னைக்கு வந்து பூரி சுட போகிறேங்க. கோதுமை மாவு பிசைஞ்சுக்கலாங்க. ரேஷன் கடையில் வந்து கோதுமை வாங்கி கழுவி காய போட்டு அரைச்சிட்டு வந்ததுங்க. அந்த மாவு தாங்க, அதனால தான் சலிச்சுக்கிறேங்க. மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. மாவுல உப்பு போட்டுக்கலாங்க. ரேஷன் கடையில் வாங்கி கடையில் அரைச்ச மாவு வந்து அதுக்குள்ளே ஏதாச்சும் ரவை இது கலக்கி தான் சுடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஒன்றுமே கலக்கிறது இல்லைங்க. பூரிக்கு சரி சப்பாத்திக்கு சரி. ஆனால் சப்பாத்தி பூரியெல்லாம் நல்லா தான் இருக்குது. வந்து மாவு பிசைஞ்சாச்சுங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம்.
எங்கள் வீட்டு பூரி மாவுங்க.
மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுட்டு குருமா தாளிச்சுட்டுக்கலாம். அரை மணி நேரம் மூடி வச்சுக்கலாங்க. குருமா தாளிச்சு விட்டுக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. எங்கள் அம்மா வந்து அந்தளவு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்குதுங்க. எடுத்துட்டு வந்து தாளிச்சுக்கலாங்க. எடுத்துட்டு வந்து போட்டுடலாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. கடலமா வந்து கரைச்சி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா வந்து குருமா வந்து தண்ணியாட்டு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க.
சரிங்கம்மா.
எங்கள் தர்ஷினி வேற வந்து வெள்ளை குருமா கேட்குறா. கடலமா ஊற்றுனா மஞ்சள் குருமாவா ஆயிருமா என்னன்னு தெரியல. கடலமா ஊற்றிக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாங்க. குருமா வந்து மாற்றி இந்த அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஏன்னா வந்து பூரி சுடுறதுக்கு எண்ணெய் வந்து அந்த அடுப்பில் வைக்கணும்.
மாவு வந்து அரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கு மாவு. பூரி தேய்க்கிறதுக்கு வந்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. வந்து உருண்டை பிடிச்சாச்சுங்க, தேய்ச்சிக்கலாம். தெரியுதா?
ம்.
குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. சரி, பாய்ங்க.